ஆப்பிள் மரத்துக்கு கீழே நியூட்டன் உட்கார்ந்திருந்தாரு. உட்கார்ந்திருந்த போதுதான் அவர் நினைச்சு பார்த்தாரு, ஏன் இந்த ஆப்பிள் பழம் கீழே விழுகுது மேல போல நினைச்சாரு. அப்பதான் புவியீர்ப்பு விசையை அவரால் கண்டுபிடிக்க முடிந்தது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஒரு கொய்யா மரத்துக்கு கீழே, ஒரு மாங்காய் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இது ஏன் கொய்யா பழம் கீழே விழுகுது மேலே போலன்னு யோசிக்கிறதுக்கான அவகாசம் இருந்திருக்கா? கொய்யா பழத்தை பார்த்தா, ஆப்பிளை பார்த்தா, இதை லேசா தோலை சீவி அழகா நறுக்கி பதவிசா தட்டுல வச்சு பொண்ணு பார்க்க வந்தவங்க கிட்ட நீட்டணுமா? இதுதானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சமூகத்தில், 200 ஆண்டுகள் கல்வி கற்க அனுமதிக்காத சமூகத்தில் இன்றைக்கு வாய்ப்புகள் கிடைத்த போது பெண்கள் தலைமையிடத்தை அடைந்திருக்கிறார்களே, மாநிலத்தில் முதல் 3 இடங்களை தக்க வைத்திருக்கிறார்களே, அப்படி வாய்ப்பு கிடைக்காத நேரத்திலும் தலைமையேற்ற முதல் பெண்மணி மணிமேகலை.